வானவில் வண்ணங்கள் எல்லாம் கலந்த ஒரு கிராமம் இருக்கு. பெயர் கலையாத மலை. அங்க ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் பேர் அன்பு. அவன் ரொம்ப ஆர்வமா சுறுசுறுப்பா இருப்பான். அவன் தோள்ல எப்போவும் அவன் நண்பன் மித்து, பேசும் கிளி, உட்கார்ந்துதான் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் தினமும் ஜாலியா சிரிச்சு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் கிராமத்துக்கு மேல இருந்த வண்ண மேகலான்னு சொல்ற ஒரு பெரிய வண்ண மேகம் திடீர்னு கலர் போக ஆரம்பிச்சுது. வானம் மெல்ல மெல்ல வெளிரி சாம்பல் கலர் மாதிரி மாறிச்சு. இதை பார்த்த அன்பு ரொம்ப கவலைப்பட்டான். அப்ப மித்து சொன்னா,
ஏய் நண்பா, நம்ம புதிய வண்ணங்கள் சுரக்கும் ஒரு சின்ன ஊற்று இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அங்க போய் நம்ம வண்ணங்களை கண்டுபிடிக்கலாமா?
அப்படின்னு இருவரும் சாகச பயணத்துக்கு கிளம்புறாங்க. மலையோட ஆழமா இருக்கும் அடர்ந்த காட்டுக்குள்ள போயிட்டாங்க. காடு நிறைய சத்தம், பறவைகளோட கூச்சல், காற்று, பசுமை எல்லாம் கலந்த ஒரு மாய இடம் மாதிரி இருக்கு. அந்த வழியில பேசும் ராட்சத பாறைகள், சிங்கிங் ராக்ஸ், வழியை கடக்க மறுக்குது. அந்த பாறைகள் பாட்டு பாடும் மாதிரி சத்தம் போட்டு,
யாரு நீங்க? எங்க போறீங்க?
ன்னு கேக்குது. அன்பு தைரியமா சொல்றான்,
எங்கள் மேகங்களுக்காக புதிய வண்ணங்களை தேடிக்கிட்டு போறோம்.
அந்த வார்த்தை கேட்டதும் பாறைகள் புன்னகை பண்ணி வழி கொடுக்குது. கடைசியா இருவரும் அந்த புதிய வண்ணங்கள் சுரக்கும் சிறு ஊற்றை கண்டுபிடிச்சிடாங்க. அங்க நீர் வானவில்லின் ஏழு வண்ணங்களோட ஒளி பறக்குது. மின்னும் திரவ ஒளி மாதிரி சுழன்று கொண்டிருந்தது. அன்பு ஒரு பெரிய தாமரை இலையை எடுத்து அந்த வண்ண நீரை சேகரிச்சு அதை மேகலா மேகத்துக்கு தெளிக்கிறான். நீர் காற்றில் பறந்ததும் அது வண்ணப்பனி துளிகளாக மாறி மேகத்தை நோக்கி பறந்தது. அந்த வண்ண நீர் மேகத்தை தொட்டவுடனே வண்ண மேகலா மீண்டு வந்து முந்தையதை விட இன்னும் அழகா பிரகாசிச்சது. கிராமம் முழுக்க மீண்டும் வண்ணமயமா மாறிச்சு. மக்கள் சந்தோஷத்தோட குஷியா ஆடுனாங்க. அன்பும் மித்துவும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்துக்கிட்டு, நம்மால தானே இது முடிச்சோம்னு சிரிச்சாங்க.